அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை வரைக்கும் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பேர்களுக்கு நல்ல பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த ஜெயராணி அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயோ சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் நம்ம வீடியோ லிங்க்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். இந்த ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் அதோட இலக்கங்களை தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைகள் கஷ்ட பேர் சுட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குலதெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கு பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். ஜெயராணி என்ற பேருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு தைரியசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு முன்கோபியாக இருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு ஸ்ட்ரைட் ஃபார்வர்டாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு சவுண்டாக ஸ்பீடாக பேசுவீங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு சாப்பிட்ட சாப்பாடு புளிச்ச ஏப்பம் அசிடிட்டி ப்ராப்ளம் உண்டு. ஆறாவது பாயிண்ட் ஈகோ குணம் உண்டுங்க. ஏழாவது பாயிண்ட்டு அப்பா அளவு தாத்தாவுக்கு ரெண்டு தாரம் இருக்கும். எட்டாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் பொறுமையாக நிதானமாக ஹேண்டில் பண்ண மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு எந்த ஒரு விஷயத்தையும் கௌரவம் பார்ப்பீங்க. பத்தாவது பாயிண்ட்டு டாமினேட்டடாக இருப்பீங்க. பதினோராவது பாயிண்ட் உங்கள் குடும்பத்தில் உங்கள் பேச்சு வந்து அதிகார தோரணையாக இருக்கும். பன்னெண்டாவது பாயிண்ட்டு சொந்தக்காரங்க பகையாவாங்க. பதிமூணாவது பாயிண்ட்டு ஞாபக மறதி பிரச்சனை உண்டு. பதினாலாவது பாயிண்ட்டு குடும்பத்தில் நிம்மதி குறைவு பிரச்சனை உண்டு. பதினஞ்சாவது பாயிண்ட்டு உங்களுக்கு உடல் சூடு அதிகங்க, அதன் காரணமாக தலைவலி வயிற்று வலியால் அவதிப்படுவீங்க. பதினாறாவது பாயிண்ட்டு தலைமுடி உரு உதிர்தல் பிரச்சனை இருக்கும். பதினேழாவது பாயிண்ட்டு திறமசாலியாக இருப்பீங்க. பதினெட்டாவது பாயிண்ட்டு திறமை இருந்தும் நிறைய தடைகளையும் தாமதங்களையும் சந்திப்பீங்க. பத்தொன்பதாவது பாயிண்ட் ஞாபக மறதி உண்டு. இருபதாவது பாயிண்ட் படிக்கிற காலத்தில் படிப்பில் தடையை சந்திச்சிருப்பீங்க. இருபத்தி ஓராவது பாயிண்ட்டு பூர்வீகத்தை விட்டு மாறி இருப்பீங்க. இருபத்தி ரெண்டாவது பாயிண்ட் டாய்லெட் போகக்கூடிய ஆசனவாய் சூடு இருக்கும். இருபத்தி மூணாவது பாயிண்ட் மோஷன் ப்ராப்ளம் உண்டு. இருபத்தி நாலாவது பாயிண்ட் இதய கோளாறு பிபிஎல் அவதிப்படக்கூடிய அமைப்புகள் உண்டு, கவனமாக இருக்கணும். இருபத்தஞ்சாவது பாயிண்ட்டு அப்பா வழியில் அற்பாயுள் இறந்து போனவங்க உண்டு, அவங்கள நினச்சி நீங்கள் அமாவாசை தோறும் தயிர் சாதம் தானம் கொடுப்பது உங்களுக்கு புண்ணியத்தை தரும். இருபத்தி ஆறாவது பாயிண்ட் அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுக்கு மன வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். இருபத்தி ஏழாவது பாயிண்ட் அப்பா குடும்பம் வந்து கோவில் கும்பாபிஷேகத்தில் முக்கிய பங்கு வச்ச குடும்பமாக இருக்கும். இருபத்தெட்டாவது பாயிண்ட் அப்பா வழியில் வழிபட்ட ஒரு பெண் தேவதையுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டுங்க. இருபத்தி ஒன்பதாவது பாயிண்ட் ஆன்மீக அமானுஷ்ய விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு அதிகமாக இருக்கும். முப்பதாவது பாயிண்ட் நீங்கள் வேலை பார்த்தாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி நிரந்தரம் பிரச்சனை சந்திப்பீங்க. முப்பத்தி ஓராவது பாயிண்ட்டு பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. முப்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் இடம் வீடு சொத்த லாபம் உண்டு. முப்பத்தி மூணாவது பாயிண்ட் வெளியில் நல்ல பேர் நல்ல புகழ் கிடைக்குங்க, ஆனால் குடும்ப உறுப்பினரால் எந்த சப்போர்ட்டும் கிடைக்காது. முப்பத்தி நாலாவது பாயிண்ட் எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்குமெண்ட் செய்யக்கூடிய குணம் உண்டு. முப்பத்தஞ்சாவது பாயிண்ட் சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க, உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிட விரும்ப மாட்டீங்க. முப்பத்தி ஆறாவது பாயிண்ட் குதர்க்கமாக பேசுவதில் வல்லவராக இருப்பீங்க. முப்பத்தி ஏழாவது பாயிண்ட் பூர்வீக சொத்துக்கள் அழிஞ்சிருக்கும். முப்பத்தெட்டாவது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணன் அக்கா இருந்தாங்கன்னா அவங்களோட கருத்து வேறுபாடு உண்டு. முப்பத்தி ஒன்பதாவது பாயிண்ட் விருப்பமற்ற திருமணம், நிர்பந்திக்கப்பட்ட திருமணம் அல்லது எதிர்பாராத நேரத்தில் காதல் திருமணம் உங்களுக்கு நடக்குங்க. நாற்பதாவது பாயிண்ட் அழகான கணவர் அமைவார். நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட் கணவரின் செயல்பாடு காரணமாக அவரை நீங்கள் மதிக்காத நிலை ஏற்படும். பதிமூணா நாற்பத்தி மூணாவது பாயிண்ட்டு சாரி நாற்பத்தி ரெண்டாவது பாயிண்ட்டு கணவர் வந்து கண்டிஷன் போடுவார். நாற்பத்தி நா நாற்பத்தி நாலு மூணாவது பாயிண்ட்டு கணவர் வந்து புத்திசாலியாக இருப்பார். நாற்பத்தி நாலாவது பாயிண்ட்டு மாமனுடன் கருத்து வேறுபாடு உண்டு. நாற்பத்தஞ்சாவது பாயிண்ட்டு வயசு வித்தியாசமுள்ள கணவர் அமைவார். நாற்பத்தி ஆறாவது பாயிண்ட்டு திருமண வாழ்க்கையில் திருப்தி இருக்காது. நாற்பத்தி ஏழாவது பாயிண்ட்டு திருமணம் உங்களுக்கு லா தாமதமாகும் அல்லது குழந்தை பாக்கியம் தாமதமாகும். நாற்பத்தெட்டாவது பாயிண்ட்டு கௌரவமான வேலை, கௌரவமான தொழில் அமையுங்க உங்களுக்கு. நாற்பத்தொம்பதாவது பாயிண்ட்டு உங்கள் குடும்பத்தில் கன்னி உண்டுங்க. கன்னின்னு சொன்னால் குறைஞ்ச வயசில் இறந்து போன பெண் குழந்தையை தான் கன்னின்னு சொல்லுவோம். அது உங்களுக்கு இறந்ததாக இருக்கலாம், அல்லது உங்கள் அப்பா அம்மாவுக்கு இறந்ததாக இருக்கலாம், அது உங்கள் கூட பிறந்தவங்க இறந்ததாக இருக்கலாம். அவசியம் அதை வழிபடணும். கன்னி தேவதையை முறைப்படி வழிபாடு செய்வது எப்படி, கன்னி தெய்வ வழிபாட்டுக்கு உண்டான ஏ டு செட் வழிமுறைகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம் போட்டிருக்கிறேன். டெலிகிராம் ஆப்பில் தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புத்தகத்தை அனுப்பிச்சிக்கிறேன். அதன்படி நீங்கள் வழிபட்டீங்கன்னா உங்கள் கன்னி தெய்வம் வந்து குலதெய்வம் மாதிரி உங்களுக்கு அருளுக்கு நிற்குங்க. கட்டாயம் அதை கும்பிடணும். ஐம்பதாவது பாயிண்ட்டு உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம், முன் ஜென்மத்தில் நீங்கள் ரொம்ப வேண்டி விரும்பி வழிபட்ட தெய்வம் இந்த ஜென்மத்தை அர்பாலிக்கு நிற்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா முருகப்பெருமான் தாங்க. இத்துடன் ஜெய ஜெயராணி என்ற பெயருக்கான ஐம்பது வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. இந்த பேரை வச்சு ஐம்பது பலன் சொல்கிறேன் அப்படின்னா ஜாதகத்தை சின்ன அதிகமாகவும் எவ்வளோ துல்லியமாகவும் சொல்லுவேன் அப்படிங்கிறத யோசிச்சு பாருங்க நண்பர்களே. ஸோ ஒரு முறை அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு வாங்க. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.